குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. என்றும் குருவழியில் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா Amman Aanmeegam channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப பாருங்க, ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாத பலாபலன்கள், கிரக மாற்றங்களால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்ப பார்க்கணும். மகரம் ராசி காலபுருஷனின் பத்தாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம், என்ன விதமான முன்னேற்றங்கள் இருக்கும், எதில் கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையா பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கு அவர் ஐந்தாம் இடத்துல ஸ்தானபலம் பெற்று இருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து ஆறாம் இடத்துல குரு பகவான் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு. எட்டில் அதே நேரத்துல ஏழில் புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டுல பாத்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, இதுதான் கிரக அமைப்புகள். மகர ராசியை பொறுத்த வகையில ரொம்ப கஷ்டப்பட்டாச்சுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு, ரொம்ப சிரமப்பட்டாச்சு. தொழில் ரீதியா மிகப்பெரிய அடி வாங்கிருச்சு. தொழில் வந்து இந்த ஏழரை சனியில ரொம்ப பாதிப்பு. தொழில் சரியா நடக்கல, வேலை பார்க்குறவங்களும் வேலைக்கும் ஆட்கள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப குறைபாடு. ஆமா, ஆஹ் ஒரே டென்ஷன், ப்ரெஷர், அது இல்லாம பாத்தீங்கன்னா வயிறு சார்ந்த உபாதைகள் இப்படின்னு பல்வேறு விஷயங்களை நீங்க சந்திச்சிங்க. ஆனா இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமா அப்படின்னு பார்க்கணும். இப்ப வேலை தொழில் அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்களோட வேலை தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருக்கு. உங்க ராசிக்கு ஐந்து பத்து குடையவர் ஐந்திலே ஆட்சி பலம் பெற்று நல்லபடியா இருக்கிறாங்க. அப்ப தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம், தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்பு நிறைய, வேலை இல்லாத மகராசி அன்பர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம சுய தொழில் செய்யறது, தனக்கு தெரிந்த வேலையை தொழிலா செய்யணும்னு நினைக்கிறக்கூடிய உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல வாய்ப்பு உருவாயிருக்கு, நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அதே போல தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு தாங்க இந்த காலகட்டத்துல இருக்குது. ஒன்றும் பெருசா எதுவும் பாதகமாக இல்லை, எல்லாம் சாதகமான அமைப்பு கொண்ட அமைப்பாக தான் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில, வேலை, தொழில் அமைப்புகள், வியாபாரம் சார்ந்த துறைகள் ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக போகக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அது சார்ந்த முயற்சிகளை தான் நீங்க அதிகப்படுத்தணும். ஏன்னா முயற்சி ஸ்தான இடத்துலதான் உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அப்போ முயற்சியை அதிகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம குரு பார்வை அப்படிங்கிறது வருமானஸ்தானத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கிறதுனால வீட்டிற்கு வருமானம் வந்து சேரணும், தொழில் அமைப்பு நல்லா இருக்கணும், வேலை அமைப்பு நல்லா இருக்கணும். வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம், கமிஷன் துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. நல்ல அமைப்பு தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை உருவாகி இருக்குது, பயன்படுத்திக்கங்க, நல்ல காலகட்டம். அடுத்து உங்களோட குடும்பத்துல சுப விசேஷங்கள், சுப செலவுகள் அப்படிங்கிற அமைப்பும் குரு பகவான் கொடுக்குறாரு. அதாவது குழந்தைகளுக்கு திருமணம், அல்லது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக ஒரு வருமானத்திற்காக ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கிறது, ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது, வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறதுன்னு பல்வேறு விதமான சுப செலவுகளும் வந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதே போல படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, மகர ராசி குழந்தைகளோட படிப்பு அப்படிங்கிறது நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. இந்த காலகட்டத்துல அவங்க நினைச்ச மாதிரி நல்ல படிப்பு, நல்ல சிந்தனையாற்றல் எல்லாமே நல்லபடியா வளரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அதே போல கூட்டு தொழில்கள் எதுவும் செய்யலாமா, புது முதலீடுகள் எதுவும் செய்யலாமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வகையில சொந்த தொழிலில் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே நேரத்துல கூட்டு தொழில்கள் செய்யணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப அதற்குடைய அமைப்பு இருந்தா மட்டும் நீங்க செய்யலாம், மற்றபடி செய்ய வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. எட்டாம் இடத்துல செவ்வாய்க்கு ஏது இணைவு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, தாயாரோட உடல் ஆரோக்கியமும் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமும் எடுத்துக்கணும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சின்ன சின்ன இடையூறுகள், குளறு கோளாறுகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எங்க அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அப்ப உணவு முறையில கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பணும், வெளியூருக்கு அனுப்பணும்னா அந்த காலகட்டத்துல அனுப்பலாம். உங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிக்கும். ஆமா, புது புது தொடர்புகள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. ஆமா, அதெல்லாம் நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட உங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல காலகட்டம் தான். இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு ரொம்ப பேர் மகர ராசி அன்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கடன் பிரச்சனைக்கு இந்த இந்த மாதத்திலிருந்து ஒரு தீர்வு கிடைச்சிடும். படிப்படியா உங்க கடன்களை கட்டக்கூடிய அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறத எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் எடுத்து உங்களோட கடன் பிரச்சனைகளுக்கு முதல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது இருக்குது. ஜூலை மாதத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா என்ன விதமான வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முருகன் ஆலயங்களுக்கு செல்லணும். செவ்வாய்க்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகன் ஆலயங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னாக்க வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கங்க. உங்க தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். வேற எதுவும் மகர ராசி அன்பர்கள் கூடுதலாக உங்களுடைய ஜாதகம் பற்றிய அல்லது கூடுதலான தகவல்கள் ஏதேனும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க, அல்லது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில கடன் பிரச்சனை இருக்குது, அது குடும்பத்துல பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி ஏதாவது ஏற்படணும், வேலை இல்லை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குது, அடுத்து பாருங்களேன் உங்களுக்கான திருமண பாக்கியங்கள் எப்படி இருக்குது, ஏதேனும் வெளிநாடு வெளியூர் அதிர்ஷ்டம் இருக்குதா அப்படிங்கிறத பற்றிலாம் முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்க உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா ஜூலை மாதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு பெயர்ச்சி ஆயிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் பெயர்ச்சி ஆயிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது. ஆமா, சூரியன் அப்படிங்கிறது மாதக்கோள், அவரும் பார்த்தீங்கன்னா இப்ப பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் விதமாக குருவோடு இணைவு பெற்றிருக்கிறாரு. அப்ப இவ்விரு விதமான இணைவுகளோடு இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் என்ன விதமான மாற்றங்களை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன விதமான முன்னேற்றங்களை தருது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நீங்க தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.